ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கர்ப்பம் தரிக்க முயற்சி செய்கிறீங்களா? அப்போ நீங்கள் என்னெல்லாம் உணவை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சில வகையான உணவுகள் நீங்கள் கர்ப்பம் தரிக்க முயற்சிக்கும் போது சாப்பிட்டீங்க அப்படின்னா அது கர்ப்பத்திற்கு தடையாக இருக்கிறது. ஒவ்வொரு பெண்களுக்குமே வாழ்க்கையில் தாய்மை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பல நேரங்களில் இந்த மகிழ்ச்சி அனைவருக்கும் கிடைக்கிறது கிடையாது. இதற்கு பின்னால் பல காரணங்கள் இருந்தாலும் இந்த உணவு பழக்க வழக்கமும் மிகவும் முக்கியமாகும். நீங்கள் தாயாக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா இன்றே நீங்கள் மட்டன் அல்லது பன்றி இறைச்சி போன்ற பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை சாப்பிடுவதை தவிர்க்கணும். இதில் தீங்கு விளைவிக்கும் ரசாயன நைட்ரேட் இருப்பதால் கருவுறுதலை பாதிக்கிறது. பதப்படுத்தப்பட்ட எந்த உணவையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். டீ, காஃபி அல்லது குளிர்பானங்கள் போன்ற கஃபீன் மூலக்கூறுகள் நிறைந்த உணவுப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இதில் ஈஸ்ட்ரோஜன் அளவை அதிகரிக்கிறது. மேலும் உங்களுடைய அண்டவிடுப்பின் சுழற்சியை இது தொந்தரவு செய்யும். இதன் காரணமாக நீங்கள் கர்ப்பம் தரிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படும். மது அருந்துதல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கருவுறுதலை மோசமான விளைவை ஏற்படுத்தும் என பல ஆய்வுகள் கூறுகிறது. இது பெண்களின் இனப்பெருக்க ஹார்மோன்களை மோசமாக பாதிக்கிறது. இதனால் கருத்தரிப்பதில் கடினம் ஏற்படுகிறது. சோடா மற்றும் குளிர்பானங்கள் பெண்களின் கருவுறுதலை மோசமாக பாதிக்கிறது. இவற்றில் அதிக அளவு கஃபின் மற்றும் அதிகளவு சர்க்கரை மூலக்கூறுகள் இருப்பதால் இது போன்ற பானங்களை நீங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பம் தரிக்க முயற்சிக்கும் பெண்கள் நீங்கள் முதல்ல சர்க்கரை உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இவை செல்களை சேதப்படுத்துவதால் பெண்களுக்கு கருத்தரிப்பது கடினமாகிறது. குறைந்த கொழுப்புள்ள பால் உணவுகளை பெண்கள் உட்கொள்வது ஆபத்தான ஒன்று. பால் பொருட்களில் இருந்து கொழுப்பு நீக்கப்பட்டால் அதன் நுகர்வு காரணமாக பெண்களுக்கு PCOS மற்றும் குழந்தையின்மை ஆபத்து ஏற்படும். கர்ப்பம் தரிக்க விரும்பும் பெண்கள் அதிக கொழுப்புள்ள பால் பொருட்களை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்தால் உங்களுக்கு நிச்சயம் கருத்தரிப்பானது நிச்சயம் நிகழும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.